ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சுகம், பலன், ஆரோக்கியத்தோடு இருக்க எல்லாருக்காகவும் நான் ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, மைசூரில் தசரா ஃபெஸ்டிவல் 10 நாள் இருக்கும். அதில் வந்து நாங்கள் எக்ஸிபிஷன் போயிருந்தோம். அந்த எக்ஸிபிஷன் வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போகும்போது வழியில் பாத்திர கடை வச்சுருந்தாங்க. அதில் நான் எடுத்து வச்சுட்டு அந்த பேன் வந்து 100 ரூபாய். எது எடுத்தாலும் 100 ரூபாய் தான். பாருங்கள், அந்த பேனை பார்த்த உடனே நான் ஆசைப்பட்டு வாங்குவேன்னு சொன்னேன். அது பார்க்க நல்லா இருந்து. அப்புறமா என்னோட ஹஸ்பண்ட் வந்து இல்லை, அது குவாலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கலை. அந்த பேன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சரி வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வரும்போது நிறைய கடைகள் உள்ளாடி இருந்து ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ளவர் பாட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம ஷோகேஸில் வைக்க ஃப்ளவர் பாட்டெல்லாம் வழியில எல்லாம் வச்சுட்டு வித்துட்டு இருந்தாங்க. நிறைய கடைகள் இருந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல நின்று ஃபோட்டோ எடுக்க எல்லாரும் வெயிட்டிங்ல நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஆளுங்க போன அப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து ஃபோட்டோ எடுத்து நின்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சீரியல் சூப்பரா இருந்து பார்க்க, ஒயிட் கலர் சீரியல் போட்டு அழகா விட்டுருந்து. சரி, நாங்களும் வெயிட் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே வந்தோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தசரா exhibition எல்லாம் முடிஞ்சு நாங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன்ல வைங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.